எந்த கிழமையில் இந்த பூஜையை நான் ஆரம்பிக்கலாம்? மெயின் அதுதான். செவ்வாய்க்கிழமை அன்று மேச லக்னக்காரங்க இலுப்பையடி கருப்பரை வணங்கினா எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து விடுபடலாம்? எனக்கு இந்த பிரச்சனை இருந்து எனக்கு மீட்டு கொடு அப்படின்னு எதை மூலியமாக வச்சு நம்ம கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னா காதல் மெயின் பாயிண்ட்டு. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதை வாலிப பசங்களுக்கு காதல் வசியத்துக்குண்டான செம்பருத்தி பூ, சூரியகாந்தி பூ, இதை வச்சு அவங்க கருப்பசாமிகிட்ட வழிபட்டால் காதல் வசியமாகுமா? நிச்சயம் அடையும். அடுத்தது, உங்களுக்கு யார் மறைமுகமான விரோதிகள் யார் இருக்காங்களோ அந்த விரோதிகளும் உங்களுக்கு சரணகடி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக குடும்ப சார்ந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள், தொழிலும் குடும்பமும் அவங்களுக்கு சீராக அமையாது. அப்போ அந்த தொழில் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனையும், அது மட்டும் இல்லாமல் வந்து குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், மேல் அதிகாரி உங்களுக்கு வேலையை கொடுத்து உங்களுக்கு வேலை வாங்குற பார்த்திங்கன்னா அந்த மேல் அதிகாரியோடைய டார்ச்சர், அந்த மனக்குழப்பம், இதிலேருந்து விடுபடலாம்னா நிச்சயம் விடுபடலாம். நல்லா கேட்டுக்கணும். இலுப்பையடி கருப்பர். ஏன் இந்த இலுப்பையடி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இலுப்பை மரம் என்பதும் ஒரு அதி மருந்து. இதை வந்து சித்தரக்கூடிய வாக்கியத்தில் இலுப்பை மரத்திற்கு தனியாக ஒரு வரலாறே கொடுத்துருக்காங்க. மரத்துக்கு அடியில் படுத்து இருந்துச்சாவே பல நோய்கள் வெளிப்பட்டு போயிடும். அப்படிப்பட்ட மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கருப்பர் சொல்லக்கூடிய இலுப்பையடி கருப்பர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இலுப்பையடி கருப்பர் உங்களுடைய பகுதியில் இருந்தால் நான் சொன்ன அத்தனையும் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்று மேச லக்னக்காரங்க நான் சொன்ன மாதிரி விதிமுறையை கடைப்பிடிச்சால் நிச்சயம் நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுமானா நிச்சயம் ஆகும். ஆச்சுங்களா? கண்டு மகிழ்ந்து பயனடைங்க. மீண்டும் இனிதொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.